நன்றி சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு முறை வர்ற மாதிரி இறைவனோட வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸ்ரீனிவாசனுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறார். இப்ப நம்மளை கூட்டிட்டு போயிருக்காரு. ஸ்ரீனிவாசனுக்குள்ள அந்த சிவபெருமான் அவர் உள்ள இருக்கிறாரு, எல்லாரும் உள்ள இருக்கிறாரு.
அடியார் நடுவில் இருக்கிறார்.
எல்லாரும் சிவம் தான். அன்பே சிவம், அன்புதான் மெயின். அன்பு அன்புதான் எல்லாரும். இந்த அன்போட அரவணைப்போட இந்த சீனிவாசன் நம்மளை கூட்டு போனதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் நான். அவர் வழிநடத்தி சென்ற இறைவனுக்கும் நன்றி சொல்றேன். இந்த சந்தர்ப்பம் எல்லாருக்கும் நல்லபடியா எல்லாருக்கும் கிடைக்கணும். போய் எல்லாரும் வீட்டில் மன நிறைவோட எல்லா சந்தோஷம் ஆரோக்கியத்தோடவும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. எத்தனை நன்றி சொன்னாலும் சீனிவாசனுக்கு அது ஈடாகாது. எல்லா வயசானவங்களும் அத்தனை பேரையும் கூட்டு போறாரு. இந்த வயசுல வந்து இவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு பாருங்க. அதுவே எனக்கு பொறாமையா தான் இருக்குது. பொறாமைன்னு சொல்ல, இந்த வயசுல வந்து இவ்வளவு பெரிய வயசானவங்களை அத்தனை பேரையும் அரவணைச்சு அப்பா அம்மா ஸ்தானத்துல அவர் எல்லாரும் கூட்டு போறாரு. அவங்க அப்பா அம்மா கூட அவர் கூட்டு போறாங்கிறாரு. 3 தடவை 3 முறை வந்து டிக்கெட் கேன்சல் ஆச்சுன்னு அவரே தான் சொன்னாரு. இந்த வாய்ப்பு. ஆனா நான் உண்மையில ரொம்ப நாளா ஆசைப்பட்டேன், காசி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். எந்த இதுல எப்படி போகணும், நமக்கு ட்ரெயின்ல போனா கூட இந்த சௌகரியம் கிடைக்காது. எவ்வளவு பேர் ட்ரெயின்ல போயிட்டு அவஸ்தைப்பட்டு. நான் ஃபிளைட்ல 2வது வாட்டி போறது இது. முதல் முறை போனது போன 4 மாசத்துக்கு முன்னாடி போன வருஷம் கோயம்புத்தூர் போயிட்டு போயிருந்தேன். ஊட்டி, அப்புறம் மருதமலை எல்லாம் அப்படி குருவாயூர் எல்லா இடத்தையும் போய் பார்த்துட்டு வந்தேன். இப்ப அடுத்த சந்தர்ப்பம் இறைவன் கொடுத்துருக்காரு எனக்கு. அவருக்கு நான் எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். நன்றி தவிர எதுவும் இல்லை. இறைவனுக்கு திருப்பி இது இந்த ஆரோக்கியத்தோடும் மன நிறைவோட எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு வராங்க. நன்றி சொல்றேன்.
நன்றி நன்றி.
Saravana Travels க்கு மிகவும் நன்றி. சரவணா ஓனர் ஸ்ரீனிவாசனுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.